எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் சொல்லணுங்கிறதுக்காண்டி, தெரியப்படுத்தணுங்கிறதுக்காண்டி தான் யூடியூப்பில் வீடியோ போடுறோம். இது ஏன் தெரியப்படுதுன்னு நினைக்கிங்க? இது எல்லாருக்கும் அவங்களுக்கே தெரியாதா? நம்ம ஏன் அதை சொல்லணும்? நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகலாமே, நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாமே. ஒரு விஷயம் நல்ல விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்னா மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கறது தானே நியாயம். நம்ம மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு அதை சொல்லாமல் இருக்கிறது, நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனுக்கு ஏதாவது நம்ம ஒரு விஷயம் நல்ல விஷயம் பண்ணணும், அதை பண்ணிட்டு போகணும். ஏதாவது ஒரு விஷயம் நல்ல விஷயம் நம்மளால் பணமாக பொருளாக கொடுக்க முடியாட்டி கூட ஒருத்தர் வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்பு முனையாக நம்மளோட வீடியோஸ் பார்த்து அவங்க வந்து பயனடைகிறாங்க அப்படின்னா அதுவும் ஒரு விதத்தில் புண்ணியம்தான், அதுவும் ஒரு விதத்தில் ஹெல்ப்பு தான். ஒருத்தவங்களை ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதலாக பேசுகிறதும் ஒரு உதவி தான். அது மாதிரி அவங்களுக்கு வந்து நான் இருக்கேன்னு சொல்கிறது கூட நீங்கள் பண்ணுற பெரிய புண்ணியம். யாரையும் வெறுக்காமல், தேவைக்கு பழகாமல், சுயநலத்தோட நீங்கள் இருக்காமல், மற்றவங்களையும் அவங்க என்ன சூழலில் இருப்பாங்கன்னு நினச்சி பேசினோம்னா நம்மளுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நம்ம மட்டும் நம்ம ஒரு வட்டத்திலே இருந்தோம்னு வைங்களேன், நம்ம குடும்பம் நம்ம பிள்ளை நம்ம அப்படியே சுருக்கிக்கிட்டோன்னு வைங்களேன், நம்ம வந்து மற்றவங்க லைஃப்பை பற்றி கவனிக்கவே மாட்டோம். நம்ம ஏன் கவனிக்கணும்னு நிறைய பேர் இருப்பாங்க. அப்புறம் நமக்கு நல்ல மனுஷர்களை சம்பாத்தியம் பண்ணி வைக்கணும். பணத்தை சம்பாத்தியம் பண்ணி பிரயோஜனம் இல்லைங்க. பணம் வந்து எப்போதுமே செலவழிஞ்சிட்டே இருக்கும், எப்போனாலும் சம்பாத்தியம் பண்ணிக்கலாம் திறமை இருந்தால். ஆனால் பாவ புண்ணியம் அப்படி கிடையாது. நம்ம அடுத்த தலைமுறைக்கு புண்ணியத்தை எடுத்துகிட்டு போகணும், பாவத்தை எடுத்துகிட்டு போகக்கூடாது. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். அண்ட் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.